One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, Mister Vellai Pandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன்.
ம்,
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. சீமானோட கூடாரம் காலி ஆகிக்கிட்டே இருக்குது. நீங்க பாத்தீங்களா? ஜெகதீச பாண்டியன், இப்ப தமிழரசன், இன்னைக்கு வந்து அதுக்கப்புறம் காளியம்மாளும் வந்து வளர்க்குற நிலைமையில தான் இருக்காங்க போல. எப்படி பாக்குறீங்க?
நம்ம நம்முடைய யூடியூப் சேனல்ல கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே சீமானை பத்தி, சீமானுடைய அரசியல் கட்சியினுடைய தற்போதைய நிலவரம் பத்தி தொடர்ந்து பேசி வருகிறோம். தமிழக ஊடகம் பேசுறதோ இல்லையோ, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
அப்ப பேசும் பொழுது நம்ம ஒவ்வொரு விஷயமா சொன்னோம். kaliammal அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவங்க, சீமான் கட்சியில ஒரு பவர்ஃபுல் உமன் லேடி, மயிலாடுதுறையில பார்லிமெண்ட்ல போட்டியிட்டு அதிக அளவுல வாக்கு வங்கி பெற்ற ஒரு பெண்மணின்னு சொல்லி பேசியிருந்தோம்.
ம் ம் பெண்கள் பாசறையில வந்து பெரிய பொறுப்பு இருந்தாங்க, மாநில லெவல்ல வந்து பொறுப்பு அவங்களுக்கு.
ஆமா ஆமா, மாநில மகளிர் அணி தலைவியா இருந்தாங்க, ஒரு சிறந்த சமூக ஆர்வலர்.
ம்
இப்ப நம்ம சொல்ல போனோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு காலத்துல வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருந்த கட்சி இப்ப வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
ம்
இதற்கு காரணம் என்ன? திராவிடத்தை அவர் தொடர்ந்து எதிர்ப்பதனால் திமுக, திராவிட கழகம், இல்ல திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழரை புறமுதுகில் குத்துகிறார்களா, இல்ல அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய சக தம்பிகளையும் தங்கைகளையும் பதவி ஆசை, பணத்தாசைகளை காமிச்சு அவங்கள தங்களுடைய கட்சி பக்கம் இழுக்கிறார்களா என்றுதான் நாம் பார்க்க வேண்டும்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது நாம் தமிழர் இருக்கக்கூடிய இருந்து விலகி சென்ற ராஜீவ்காந்தி இன்னைக்கு திமுகவில் மாநில மாணவரணி பொறுப்பில் இருக்கிறார். பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அதிமுகவில் ஒரு கோப்பாசை கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறார். அதுபோல அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராகவும் அவர் பொறுப்பேற்றிருக்கிறதாக சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி நாம் தமிழர்ல போனா பல்வேறு கட்சியினுடைய நிர்வாகிகள் பல கட்சிகள்ல நல்ல உயர் பதவியில அவங்களுடைய தகுதிக்கு வாய்ந்த போல நல்ல பதவி கொடுத்து, பணம் கொடுத்து, அவங்க போக்குவரத்துக்கு வந்து கார் கொடுத்து, எல்லாமே கொடுத்து நல்லா வச்சுக்கிட்டாங்க.
ம்
அவங்களுமே நாம் தமிழர்கள் வந்து விலகி அதிமுக திமுக போனாலுமே அந்த கட்சிக்கு விசுவாசமாகவே மாறிவிட்டு எப்ப எங்கே சீமான்கிட்ட முழுமையா அரசியல் கத்துக்கிட்டாங்க, சீமான்கிட்ட தான் மேடையில பேச கத்துக்கிட்டாங்க, சீமான்கிட்ட தான் எப்படி அரசியல் பண்ணணும்னு கத்துக்கிட்டாங்க. அத இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் இந்த நான்கு பேரு.
யாரு நீங்க சொல்றீங்க? ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் எல்லாம் வந்து சீமான் கிட்ட தான் கத்துக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க எல்லாருமே சமகாலத்துல வந்து ஒன்னா வந்து தானே நாம் தமிழரையே உருவாக்குனாங்க.
ஆமா,
சோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ராஜீவ்காந்தி அவர் பேசுறதெல்லாம் வந்து நான் வந்து நாலு வருஷம் முன்னாடியே அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன்.
ரொம்ப அதாவது ஆஹ்
ஆஹ் அவர் நல்ல நல்ல நல்லா பேசுவாரு, நல்ல திறமையான ஒரு ஆள் வேற, வழக்கறிஞர் வேற. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா கல்யாண சுந்தரம் ப்ரொஃபசர், அவரு டாக்டரேட் டிகிரி வாங்கி இருக்கிறாரு. அவரெல்லாம் போயிட்டு நீங்க வந்து சீமான் கிட்ட தான் கத்துக்கிட்டாருன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்?
சீமான் நாம் தமிழர் கட்சி வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்புல சீமான் இருக்காரு.
எல்லாருக்கும் சேர்ந்து
அவரை சார்ந்துதான் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் செயல்பட்டாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
ம்
அதே அதே நேரத்துல இப்ப சீமான் வந்து இன்னைக்கு மதுரை விமான நிலையத்துல என்ன பேட்டி கொடுத்திருக்காரு, பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, சார் என்ன உங்க கட்சியில இருந்து ஒவ்வொரு நிர்வாகியா போயிட்டு இருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, கட்சியில என் சொல்படி கேட்கணும், இருக்கிறவன் இரு, இல்ல கேட்க விருப்பம் இல்ல போயிட்டே இரு, போ போயிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, தாண்டவத்தனமா தானே இருக்கிறாரு. நீங்க அந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அண்ணா காலத்துல அவருக்குன்னு ஒரு டீம் இருந்துச்சு.
ஆமா
அதுக்கு பின்னாடி வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு அவருக்கு ஒரு டீம் இருந்தது, கலைஞருக்கு அவருக்கு ஒரு டீம் இருந்துச்சு இல்லையா? எல்லாருக்குமே அவங்களுக்கு அவங்கவுங்க ஒரு டீம் வச்சிருந்தாங்க. அவங்கள அவங்கள அவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து எப்படி வந்து அரசியல் நிகழ்வுகள் இருக்கணும், அரசியல் அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்றத வந்து எல்லார்கிட்ட இருந்தும் கேட்டு அவங்களோட கருத்துக்களை உள்வாங்கி அதுக்கப்புறம் வந்து செயல் திட்டங்களா வடிவமைப்பாங்க. ஆனா லீடர் சொல்றதுதான் வந்து, தலைவர் சொல்றதுதான் வந்து ஃபைனல் டிசிஷன். இங்க யாருமே வந்து ஒரு ஒரு வார்த்தை கூட பேச முடியாதுன்ற அளவுக்குள்ள இருக்கு. இப்ப ஜெயலலிதா அம்மையார் அப்ப பண்ணாங்க அப்படின்னா, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு பதவிக்கு வந்த உடனே, சிஎம் ஆன உடனே பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க அப்படின்னா வந்து எல்லாருமே கூட இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் கூட இல்லை அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார் வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவர் எந்த ஒரு, அதாவது வந்து ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்கல, ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல. அப்படி இருக்கிற பட்சத்துல தான் தோன்றித்தனமா இருக்கிறது வந்து சரியா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல சீமான் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்கள் இலங்கை பிரச்சனையை வச்சு ஈழத்தமிழர்களை வச்சு பல்வேறு உலக நாடுகள்ல நான் தமிழர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன், தமிழர்களுக்காக போராடுகிறேன், பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் வழியிலே நான் தமிழகத்திலே நாம் தமிழர் கட்சியை வழிநடத்துகிறேன் என்று சொல்லி உலக நாடுகள் முழுவதும் அவருக்கான நன்கொடைகள், அவருக்கான திரள் நிதி எல்லாம் பெற்றுதான் அந்த கட்சியை ரன் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
இன்னொன்னு கவனிக்கப்பட வேண்டியது, அவர் சார்ந்த சமூகத்தினுடைய பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரும் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் எல்லாம் அவர் சார்ந்த சமூகத்திட்ட அதிக அளவுல இருக்கு.
ம்.
அவங்க வந்து இவருக்கு அதிக அளவு நன்கொடை கொடுக்குறாங்க, வைக்கிற அதிக அளவுல பண பொருளாதாரம்லாம் மறைமுகமா வருது அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கிறது.
ம். ம்.
ஆனா அது ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ந்து திரு kaliammal அவர்கள் ஒரு சிறந்த பேச்சாளர், மீனவர் சமுதாயத்துல இருந்த ஒரு சமூக செயல்பாட்டார்.
ம்.
ஆனா அவருக்கு ஆன முக்கியத்துவம் அந்த கட்சியில இருந்தது, சீமான் கொடுத்தார்.
ம்.
ஆனால் கால சூழ்நிலை என்னன்னு தெரியல, kaliammal அவர்களுக்கும் சீமானுக்கும் ஒரு பிளவை யார் உருவாக்கினார் என்ற கேள்விதான் முதல்ல வைக்கணும். ஏன்னா ஆஹ்
யார் உருவாக்குனாருன்னா, அவரே தான் உருவாக்கிக்கிட்டாரு. அதான் ஒரு போன் கால்ல வந்து அது பிசுறுன்னு சொன்னாரு இல்லையா?
ஆமா ஆமா
ஆமா, அந்த பிசுறுன்னு சொன்ன உடனே தான் அவங்க வ- அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க. அதிர்ச்சிக்குள்ளாகி என்ன நம்ம என்ன தவறு செஞ்சோம், நம்மளோட வளர்ச்சிய, அதாவது வந்து நாம ஒரு தலைவரா இருக்கோம், தலைவரை சுத்தி இருக்கிறவங்களும் வளர்ச்சி பெறணும் இல்லையா?
கண்டிப்பா
அவருக்கு இணையா வந்து அவங்க பேசுறாங்க, அதை வந்து சீமானால தாங்கிக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா
நான் அண்ணன் கிட்ட போன் பண்ணி கேட்டேன், அண்ணன் வந்து வெளியூர்ல இருந்தாரு, நான் வந்து பேசுறேன்னு சொன்னாரு, ஆனா பேசவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்களே. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு, ரொம்ப சோகமாயிடுச்சு. நான் அங்கிருந்து தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறாங்க. சொல்லுங்க.
இப்ப இன்னைக்கு விலகி போறவங்க திமுக மேடையில ஏறுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்புதல் வந்து வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. அந்த அழைப்புதல் தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் தலைமையில தூத்துக்குடி மாவட்டத்துல ஒரு பொதுக்கூட்டம், ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, மீனவர் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி.
ஆமா.
அதுல ஆஹ் மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து கட்சி நிர்வாகிகளும், குறிப்பாக காங்கிரஸ், ஆஹ் kaliammal, ஆஹ் திமுக கூட்ட திமுக கூடிய பல்வேறு நிர்வாகிகள்லாம் பேசுறாங்க. ஸோ அதுல அப்ப பேட்டி கேட்குறாங்க, உங்க கட்சியில இருந்து தொடர்ச்சி எல்லாரும் போயிட்டு இருக்காங்களே, இது நாம் தமிழர் கட்சியினுடைய கலை உதிர் காலம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நம்ம என்ன இலை உதிர் காலம் தான் கேள்விப்பட்டிருக்கான், நாம் தமிழர் கட்சியில கலை உதிர் காலம்ங்கிறத புதுசா ஒன்ன பேசியிருக்காரு. அதே மாதிரி அஹ் மத்திய அரசு மாநில அரசு பிரச்சனை பத்தி எல்லாம் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு போறாரு.
ம்.
அவர் எப்போ உணர்ச்சி பொங்க பேசக்கூடிய அஹ் ஒரு தமிழ் ஒரு தமிழ் தேசிய ஒரு தமிழ் கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடியவர்.
ம்.
நான் என்ன சொல்ல வர்றேன், தங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் தொடர்ந்து விலகுறாங்க.
ம்.
நேற்று கூட நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல்லாயிரம் பேர் கட்சி மாறினா சொல்றாங்க. ஒருத்தர் வந்து அதிமுகவில் போய் ஆர் பி உதயகுமார் தலைமையில சேர்ந்திருக்காரு, இன்னொருத்தர் பிஜேபி போய் சேர்ந்திருக்காரு. இப்படி நம்ம டெய்லி மாவட்ட தலைவர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாருமே நாம் தமிழர்ல இருந்து வெளியேறி வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும்? அதிமுக பிடிச்சா அதிமுக, திமுக பிடிச்சா திமுக, பாஜக பிடிச்சா பாஜக, எந்த கட்சி பிடிக்கும் போய் சேர்ந்துக்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க. இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, தமிழ் தேசியத்துக்கும் போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு வீழ்ச்சிக்கான காரணம் என்ன?
ம்.
திராவிட எதிர்ப்பா, இல்ல திராவிட கட்சியில எல்லாம் சூழ்ச்சி பண்ணி நாம் தமிழரை இதோட ஒழிக்கணும், இது மாநில க கட்சியினுடைய அந்தஸ்து பெற்றுச்சு, இந்த கட்சியை ஒழிச்சு ஒண்ணுமுலமாக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல திராவிட சித்தாந்தம் கொண்ட கட்சிகள்லாம் ஒரு மறைமுக கூட்டணியில இருந்து சீமானை வீழ்த்துகிறார்களா என்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு.
சரி, நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து திராவிட கழகங்களோட என்ன சொல்றது, ஒரு என்ன சொல்றது, ஒரு யுக்தி அப்படின்னு நம்ம பாக்குறதா, இல்லைன்னா வந்து அவரோட தவறுதல் தான் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்குறதா?
சூழ்ச்சி கண்டிப்பா.
நீங்க வந்து இந்த இந்த ரெண்டு
அதாவது ஒரு மாநில கட்சி இருந்துச்சுன்னா, இப்ப நீங்க தலைநகர் புதுடெல்லியில காந்தியவாதி அண்ணா ஹசாரே கூட இருந்து ஆட்சிக்கு வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அவர்கிட்ட வந்து மக்கள் டெல்லி மாநிலத்தை இரண்டு முறை கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு முறை கொடுத்து நல்லா ஆட்சி பண்றாரு. அதுக்கடுத்து பல்வேறு ஊழல் புகார், பல்வேறு பிரச்சனையில மாட்டி இன்னைக்கு அவரு அந்த கட்சியினுடைய தலைவரே தோல் தோல்வி சந்திக்கிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நாம் தமிழர் ஒவ்வொரு தேர்தலையும் தனிச்சு போட்டியிடுது.
சரி. ம்.
எங்க தனிச்சு போட்டியிடவா கட்சி வச்சிருக்கான்? ஒன்னும் கூட்டணியில போட்டி ஓடு, கூட்டணியில நில்லு, கூட்டணியில நின்று உங்களால ஜெயிக்க ஒரு மக்கள் பிரதிநிதித்துவத்தை உருவாக்க வேணாமா?
ம்.
நாங்க காலங்காலமா தனிச்சு போட்டுருந்தோம்னா அந்த கட்சியில எதுக்கு இருக்கணும்? கட்சிக்கு வர்றவன் ஆஹ் உயிரை பணைய வச்சு பொருளை செலவழிச்சு கட்சிக்காக தியாகம் பண்ணி செலவுன்றான். அவனுக்கு பதவி ஆசை, பணத்தாசை ஏதாவது இருக்கு. அதான் மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்மளும் அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல அரசியலுக்கு வர்றான். இப்ப நீங்க திமுகவுல இருங்க, ஒரு ஒன்றிய செயலாளர் என்ன பண்றாரு, அமைச்சருக்கு ஆதரவு போனா சில கான்ட்ராக்ட் கிடைக்குது, இதே மாவட்ட செயலாளருக்கு ஆதரவு போனா சில கான்ட்ராக்ட் மறுக்கப்படுகிறது.
ஆமா. ஆமா.
அப்ப அவர் என்ன பண்றாரு, அமைச்சர் பக்கம் போமா மாவட்ட செயலாளர் பக்கம் போமா?
ம்.
எங்கே வருமானம் ஜாக்பாட்டு எங்கே அடிக்கும்? இங்கே போனா நூறு ரூபா, அங்கே போனா ஐநூறு ரூபா. ஐநூறு ரூபா முக்கியமா நூறு ரூபா முக்கியமா? ஐநூறு ரூபா முக்கியம். அதனால அவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கிறாங்க. இப்ப நாம் தமிழர் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் காலங்காலமா நம்ம மைக் போட்டு பேசுறோம், காலங்காலமா நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம். என்ன ஒண்ணும் இல்லை. என்ன எலெக்ஷன்ல போட்டியிட வேண்டியது, ஓட்டை பிரிக்க வேண்டியது, வாங்க வேண்டிய இதுக்கு நான் அந்த கட்சியில இருக்கிறதுக்கு எதுக்கு இருக்கணும்? ஒண்ணு பிரதிநிதித்துவம் இருக்கணும், இல்லைன்னா கூட்டணி ஆட்சி வைக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டுக்கும் தனி பெரும்பான்மையோடலாம் எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாது. ஒன்லி கூட்டணி, கூட்டணி இருந்தா தான் ஜெயிக்க முடியும்.
ம்.
இப்போ நாம் தமிழர் யாருடையும் கூட்டணி போடுறது கிடையாது. அப்ப அவங்களுக்கு அவங்களுடைய மன நிலைப்பாட்டை மாத்திக்கிறாங்க, நம்மளும் பதவிக்கு போகணும். ஒன்றும் இல்லை, திமுக மேடையில காளியம்மா பேச போறாங்க.
ம்.
நாளைக்கே திமுகல ஒரு பெரிய பொறுப்பு, மீனவ சமுதாயத்துல ஒரு முக்கியமான பெண்மணி, நாகப்பட்டினத்துல ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பவர் வேணும்னு சொல்லி ஒரு பெரிய பதவி கொடுக்குறாங்க. இவங்க தான் பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குல்ல திமுக. நாங்க பெரியார் வழி வந்தவர்கள், பெண்ணியத்தை காக்கக்கூடியவர்கள், பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு காண்டி போராடக்கூடிய ஒரு கட்சிங்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு பதவி கொடுத்தாங்கன்னா பார்ப்போம், திமுக மேடையில ஏறுறாங்க, திமுக அவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கொடுத்து அவங்கள மிகப்பெரிய அளவுல உயர்த்துதா இல்ல இவங்க வேற கட்சியிலேருந்து வந்தவங்க இல்லைன்னு சொல்லி வீழ்த்த நினைக்குதாங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ம்.
காளியம்மா தனது நிலைப்பாட்டை மாற்றிவிட்டார். சீமான் தன்னுடைய நிலைப்பாட்டை இன்னும் மாற்றவில்லை என்றால் அவர் கட்சியில் கூடிய இன்னும் சில தம்பிகளும் வேறு கட்சிக்கு செல்லக்கூடிய காலம், அந்த களை உதிர் காலம் இப்போதே நிறுத்தாமல் தொடரும் என்றுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ம். பாஜக கிட்ட பக்கமா சாயிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, ஜெகதீச பாண்டியன், ஆமா, துக்ளக் துக்ளக் பத்திரிகையோட ஆசிரியர் இருக்காரு, ஆடிட்டர் குருமூர்த்தியை வந்து சந்திக்கிறாரு அடிக்கடி.
பாஜக பக்கம் சாயிறாரு. ஆமா, ஜெகதீச பாண்டியன் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு.
அவர் சந்திக்கிறதுனாலதான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தையும் ஆர் எஸ் எஸ் வந்து நேரடியாக எதிர்க்க மாட்டேங்கிறாரு, பிஜேபி கொள்கையை பத்தி பேசுறாரு, ஆன்மீக அரசியலை பத்தி பேசுறாரு.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் அவர் அடிக்கடி வந்து குருமூர்த்தியை சந்திக்கிறதான் காரணம் சொல்லி கட்சியிலேருந்து விலகியே ஜெகதீச பாண்டியன் பேசுறாரு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், அவர் இப்ப சந்திக்கிறது வந்து நட்பு ரீதியில யார் வேணாலும் சந்திக்கலாம். இப்ப நீங்க ஒரு கொள்கை இருக்கிறோம், நான் ஒரு கொள்கையில இருக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறதுனாலயோ பேசுறதுனாலயோ அந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது.
ம்.
ஆனா நீங்க சொல்லி நான் வந்து அதை கேட்டா தான் பிரச்சனை. சீமான் என்ன சொல்றாரு, நான் மரியாதை நிமித்தமா சந்திச்சேன், இல்லை நான் பார்த்தேன் பேசினேன், அது வேற. இப்ப இன்னைக்கு மதுரை ஏர்போர்ட்ல ஓபிசி பிளேட்டுக்கு போறாரு, அதே டயத்துல K K S S R வர்றாரு, வணக்கம் பண்றாங்க, ரெண்டு பேரும் மரியாதை தான் பேசிக்கிறாங்க, கை உலுக்கிறாங்க. இதனால என்ன இருக்கு? அதே மாதிரி நான் சந்திச்சேன் அப்படிங்கிறாரு, நான் அந்த கொள்கையெல்லாம் பின்பற்றல அப்படின்னு சொல்றாரு. அவரும் பிஜேபி எதுக்கு தானே செய்யறாரு, சில காரணங்கள்ல மும்மொழி கொள்கையில எதிர்க்கிறாரு, ஹிந்தி வேணாங்கிறாரு, நீ ஏன் ஹிந்தியை திணிக்கிறேங்கிறாரு. அவர் எது பிஜேபி எதிர்த்து தான் அரசியல் பண்ணுகிறார். இல்ல மோடியை வந்து welcome Modi அப்படிங்கிறாரா? அவரும் கோபேக் மோடி சொன்னவர் தானே. ஸோ அதனால நம்ம வந்து அதை மையப்படுத்தி சீமான் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இயக்குகிறார் என்று சொல்ல முடியாது.
ம்.
அதனால ஆர்எஸ்எஸ் இயக்குவதற்கு தமிழகத்தில் பல அரசியல் கட்சிகள் இருக்கிறார்கள், அவங்கள வந்து ஆர்எஸ்எஸ் இயக்க வேண்டி இருக்கிறது.
சரி
ஆஹ் அதற்கான காரணங்கள் இருக்கிறது. சீமான் வந்து தனிச்சையா இருக்காரு. அவருக்கு அவர் சார்ந்த சமுதாயம் பல நிதி உதவிகளை கொடுக்கிறாங்க. உலக தமிழர்கள் அவருக்கான நிதிகளை அளிக்கிறாங்க. அத நம்ம திருச்சி முன்னாள் எஸ்பி சொல்லுவாரு, இப்ப கூட பதவியில போனவர், தமிழகத்தின் திரள் நிதி கட்சி, உண்டியல் கட்சி, சீமான் கட்சின்னு தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு. இப்படி பல பிரச்சனைகள் வந்து சீமானுக்கு எதிராக தமிழகத்தில் இருக்கிறது. அவர் எந்த அளவுக்கு பெரியாரை எதிர்க்கிறாரோ அந்த அளவுக்கு சீமான் கட்சி ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் பல வீழ்ச்சிகளுக்கு மத்தியிலும் ஈரோடு இடைத்தேர்தலில் ஒரு தனிப்பெரும் வாக்கு வங்கியை நிலைநாட்டியதுதான் சீமானுடைய வெற்றிக்கான அடித்தளமாக இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும்.
சரி, ரைட், ஓகே, நன்றி. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் வெள்ளை பாண்டியன். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.